சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேல் நாட்டிற்கு $13 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்தது அமெரிக்கா. இஸ்ரேல் ஈரான் மோதல், மசகு எண்ணெய் விலையில் பாரிய தாக்கம், ரஃபா மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள், ஒரே இரவில் 9 குழந்தைகள் உட்பட 13 பேர் பலி, குண்டு தாக்குதல், இஸ்ரேலிடம் விளக்கம் கோரும் கனடா, ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்த அமெரிக்கா, உக்ரைன் அதிபர் வரவேற்பு. இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கு பகுதியில் போருக்கான பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை கட்டமைக்க உள்ளது என இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் குற்றம் சாட்டின. இதனையடுத்து இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான், நாங்கள் தற்போது மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் அமைதிக்காகவும் குடிமக்களின் நன்மைக்காகவும் என தெரிவித்துள்ளது. ஈராக் நாட்டின் மத்திய பகுதியில் அமைந்த ராணுவ தளத்தின் மீது இரவோடு இரவாக இஸ்ரேல் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியது. இந்த தளத்தில் ராணுவ வீரர்கள், ஈரான் ஆதரவு பெற்ற துணை ராணுவ படையினர் தங்கியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே போர் மூழ்வதற்கான சூழல் காணப்படும் சூழலில் இது மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலின் அயர்ன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு உட்பட இஸ்ரேல் ராணுவத்தின் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அமெரிக்க அரசு இஸ்ரேல் நாட்டிற்கு $13 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி இஸ்ரேலின் ஏவுகணை மற்றும் ராக்கெட் பாதுகாப்பு அமைப்பை நிரப்பவும் விரிவாக்கம் செய்யவும் $5.2 பில்லியன் மேம்பட்ட ஆயுத அமைப்புகளை வாங்குவதற்கு $3.5 பில்லியன் ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க $1 பில்லியன் இஸ்ரேலுக்கான பிற பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு $4.4 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தவிர $9.2 பில்லியன் மனிதாபிமான உதவிக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மனிதாபிமான உதவிக்கு நிதி ஒதுக்கீடு செய்தாலும் பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சிக்கு நிதி வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது என்று மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ள அமெரிக்க செனட் சபைக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளதோடு இது இஸ்ரேலுக்கு வலுவான ஆதரவை நிரூபிக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் பதற்றம் தணிவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதல் மசகு எண்ணெய் விலையில் பாரிய தாக்கம் செலுத்தியுள்ளது. இஸ்ரேல் லிபியாவில் உள்ள ஈரான் துணை தூதரகம் மீது மேற்கொண்ட தாக்குதலில் ராணுவ தளபதி உட்பட 13 பேர் உயிரிழந்தனர். பதில் தாக்குதலாக ஈரான் சுமார் 300 ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இதன் விளைவாக மசகு எண்ணெய் விலை கடந்த வெள்ளிக்கிழமை 3 வீதத்திற்கும் அதிகமாக உயர்வடைந்துள்ளது.
இதேவேளை இன்றைய தினமும் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 87.29 அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளதுடன் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 83.14 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 1.752 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா நிலவரத்தை பார்த்தால் தெற்கு காசா நகரமான ரஃபா மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஒரே இரவில் 9 குழந்தைகள் உட்பட 13 பேரை கொன்றுள்ளது. முதல் தாக்குதலில் ஒரு தாய், தந்தை மற்றும் அவர்களது 3 வயது குழந்தை கொல்லப்பட்டதாக குவைத் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. அந்த பெண் கர்ப்பமாக இருந்ததாகவும் மருத்துவர்களால் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை என்றும் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இரண்டாவது தாக்குதலில் 8 குழந்தைகள் மற்றும் 2 பெண்கள் கொல்லப்பட்டனர். அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று மருத்துவமனை பதிவுகள் தெரிவிக்கின்றன. இதைவிட முந்தைய நாள் இரவு ரஃபாவில் நடந்த வான்வழி தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் 34,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது. அடர்த்தியான குடியிருப்பு சுற்றுப்புறங்களில் போராளிகள் சண்டையிடுவதால் பொதுமக்கள் உயிரிழப்புக்கு ஹமாஸை இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. இதேவேளை காசாவில் மக்களுக்கான தண்ணீர் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரக் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து கனடா இஸ்ரேலிடம் தகவல் கேட்டுள்ளது. கனடாவின் சர்வதேச அபிவிருத்தி அமைச்சர் அக்மத் ஹூசன் தனது அலுவலகம் காசாவில் தனது தண்ணீர் ட்ரக் குண்டுவீசி தாக்கப்பட்டதாக கூறியதை அடுத்து மேலும் தகவலுக்காக இஸ்ரேலை அணுகியுள்ளதாக குறிப்பிட்டார். பலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான நிவாரணம் விரைவாகவும் தடையின்றியும் நிறைவேற்றப்படுவது மிகவும் முக்கியமானது என்று ஹசன் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். டொரண்டோவை தளமாக கொண்ட உதவி அமைப்பான சர்வதேச வளர்ச்சி மற்றும் நிவாரண அறக்கட்டளை காசாவில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு 6 மாதங்களுக்கு மேலாக சுத்தமான குடிநீரை வழங்க உதவியதன் பின்னர் அதன் தண்ணீர் ட்ரக் மீது குண்டு வீசப்பட்டதாக வெள்ளிக்கிழமை கூறியது. இந்த தாக்குதலால் தனது குழுவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று IDRF கூறியது. ஆனால் இந்த தாக்குதல் காசாவில் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக்கியது. ஏனெனில் அவர்கள் மாற்று ட்ரக்குகளை நம்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இறுதியாக உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை பார்த்தால் உக்ரைனுக்கு $61 பில்லியன் கடனுதவி வழங்க அமெரிக்க பிரதிநிதிகள் சபை அனுமதி அளித்துள்ளது. குடியரசுக் கட்சியின் எதிர்ப்பின் காரணமாக ஜனாதிபதி ஜோ பைடனின் இந்த முன்மொழிவு பல மாதங்களாக தாமதமானது. எவ்வாறாயினும் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல்களை அடுத்து முன்வைக்கப்பட்ட வலுவான கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த நிதியுதவிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்துள்ளார். ஜனநாயகம் மற்றும் சுதந்திரம் எப்போதும் உலகளாவிய முக்கியத்துவத்தை கொண்டிருக்கும். அதை பாதுகாக்க அமெரிக்கா உதவும் வரை ஒருபோதும் தோல்வி அடையாது. இந்த உதவியானது போர் விரிவடைவதை தடுப்பதுடன் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.